இப்போ நம்ம வந்துட்டு அங்கேருந்து ஃபால்ஸ் பார்த்தோமா, ஃபால்ஸோட வியூ வந்து செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பார்த்த உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கீழே ஃப்ரோசனான லேக்கை கிட்ட போய் பார்க்கலாம்ல, அதுக்கு நம்ம வந்திருக்கிற இடம் தான் பவர் ஸ்டேஷன். போகலாமா? ஏன்னா எனக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் வந்துட்டு இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து நான் கேதர் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா இது வந்து ஒரு சடன் பிளான். அதனால் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக வந்துட்டு என்ன பண்ணுறது, என்னத்தை காட்டுறது அப்படின்னு தெரியல. அதுவும் வந்துட்டு இங்கே நான் ஸ்னோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு செம்ம வைபான ஒரு ஃபீல் இருக்குது. நம்ம நயகரா ஆல்ரெடி நைட் வியூ எப்படி இருக்குன்றதை போட்டிருப்போம், ஸ்கை வீல்லேருந்துலாம் போட்டிருப்போம். பகலில் அதுவும் ஸ்னோவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். உள்ளே போய் பவர் ஸ்டேஷனில் பார்க்கலாம்.
In the middle.
Okay.
I suggest see the show and then go to the tunnel.
Okay. Okay.
The last elevator is in thirty minutes at five fifteen.
Okay. Okay, sure, thank you.
No.
So ஆக்சுவலாக வந்துட்டு ரெண்டு டிக்கெட் நம்மளுக்கும் நம்ம ஃப்ரெண்டுக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ டாலர்ஸ் ஒரு அடல்ட்டுக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு எழுபத்தி ரெண்டு டாலர் ஆச்சு. ஸோ இங்கே வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு ஷோ இருக்குது. அந்த ஷோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து டனலுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலிவேட்டர் வந்து எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸில் வந்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்துட்டு என்ன என்ன பண்ண போகிறோம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒன் எயிட்டி ஃபீட்டு கீழே வந்து போயிட்டு அந்த டனலில் போயிட்டு நம்ம பார்க்க போகிறோம்.
It's on a continuous loop. It's a thirty minute show that just plays over and over. So you can watch that first and then go down to the tunnel after, which is just on the other side.
வந்துட்டு உள்ள தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஒரு ஷோ இருக்கான். அந்த ஷோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நூற்றி எண்பது ஃபீட் கீழே போயிட்டு நம்ம வந்து அந்த டனல்ல இருந்து அந்த ஃப்ரோசனான லேக்கை பார்க்க போகிறோம். ஸோ இது ஆக்சுவலாக வந்துட்டு எங்கெங்கே நடந்து போகிறோமோ அங்கே எல்லாமே வந்து அந்த பவர் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுது.
Though the station has gone dark, the legacy of the Niagara Parks Power Station and the countless people who worked to build it and run it for over a century lives on. Every time we charge our electric vehicles or imagine the innovations of tomorrow, we should think back to this space.
Where the pioneers of hydroelectric power dared to dream bigger than they ever had before.
இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக காரு கார் போகிறது, அந்த ஸ்கை வீலு, இது எல்லாமே வந்துட்டு இங்கேருந்து ஜென்ரேட் ஆகிற பவரில் தான் வந்துட்டு இவ்வளவும் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி போட்டு காட்டுறாங்க. இந்த
The flow washed away land and created new features. Rivers swelled and dug out valleys. The dawn of the age of electricity was a time of dreamers.
Hi guys, welcome.
ஆக்சுவலாக வந்துட்டு அவங்களே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த கியூஆர் கோடு வச்சு உங்கள் ஃபோட்டோவை நீங்களே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
You guys can go ahead.
Ah okay, that one right, thank you.
Yes. Turbine. It's ten feet in diameter and it would take down eighty thousand gallons of water per minute.
Hmm
If you look out the other side, you'll be able to see all the different decks that people used to work on when this was still running. And you'll also be able to see one of the eleven drive shafts, which is on the right side.
So இதுதான் அந்த டனல். ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு அடிக்கு கீழே இருக்கும். ஸோ இந்த டனல் இருக்குல்ல, இந்த டனல் வழியாக வாக் பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஃபீட் ஏதோ சொன்னாங்க, two thousand two hundred feet கிட்ட வாக் பண்ணால் நம்ம அந்த டனலோட எண்டுக்கு போயிடுவோம். ஸோ அங்கேருந்து தான் வந்துட்டு நம்ம ஃபால்ஸை வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்றது எனக்குமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் நயகரா வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வந்து ஹைட்ரோ இதை மிஸ் பண்ணாதீங்க. முப்பத்தி நாலு டாலர் கொடுத்து உள்ளே போகணும். பட் வர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க காமிச்ச அந்த லைட் ஷோ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தரமாக இருந்துச்சு. நான் வந்துட்டு நடக்கிறேன், அந்த லைட்டும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ளிட் ஆகுது, அந்த ட்ராப்லெட்ஸ்லாம் வருது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து நயாகரா ஃபால்ஸ் வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபோர் டாலர்ஸ் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஒரு பேக்கேஜாக இருக்கும். ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ் கொடுத்தீங்கன்னா டனல், இன் அந்த இந்த டனல், அதாவது இந்த ஹைட்ரோ பிளான், அது இல்லாமல் வந்துட்டு behind the falls, journey behind the ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது, அது கூட்டிகிட்டு போவாங்க. இமேஜின் பண்ணி பாருங்களேன், நூற்றி எண்பத்து அடி கீழே ஃபால்ஸுக்கு கீழே இருக்கும் இப்போது நம்ம. ஸோ நம்ம வந்துட்டு அந்த லேக்கை வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டனலுக்கு மேலே என்னென்ன இருக்குது, நம்ம வந்து இங்கே இருக்கோம். இதுதான் வந்து நம்ம இறங்கி வந்த டனலு. இதுக்கு மேலே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆக்சுவலாக இந்த லிஃப்ட்லேருந்து நம்ம இறங்கி இங்கே வந்தோம். இதுக்கு மேலே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ளவர் கிளாக்கு, பஸ்ஸு போகுது, பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாமே இது மேலே தான் இருக்குது. நம்ம வந்து நூற்றி எண்பத்தி எட்டு நான் வந்து சின்ன வய நம்ம வந்துட்டு இந்த வீடியோலாம் பார்க்கும்போது கதை சொல்லுவாங்கல்ல, சோழர்கள்லாம் வந்துட்டு அரண்மனையிலேருந்து தஞ்சாவூர் கோயில் வரையும் வந்துட்டு ஒரு டனல் கட்டியிருந்தாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை அதெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் ஒன்று வருது. அப்போ வந்து வெறும் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு ஒரு ஹவருக்கு, இப்போ வந்து இருபத்தி ரெண்டு டாலர் கொடுத்தாலே ஒரு ஹவருக்கு வந்து நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. நைன் நைன்டீன் ஹண்ட்ரடில் வந்து இருபத்தஞ்சு சென்ட்டு பர் ஹவர். இது வந்து மெக்கானிஸ்ட்டுக்கு, எலக்ட்ரிஷியன், பிளாக் ஸ்மித்து இவங்க எல்லாருக்குமே. இது வந்து ஓல்டு. மாடர்ன் ரேட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போது thirty two per hour, thirty five per hour அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு, யாருமே இல்லை, ஃபுல்லாக க்ளோஸ்டு. கடைசியாக நம்ம தான் ஃபால்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து கிளம்புறோம். ஸோ இது வந்து நம்ம போட்டுக்கிறதுக்கான மெட்டீரியல். இதை போட்டுட்டு நம்ம போயிட்டு உள்ளே இது பண்ணலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை இல்லை ஒரே இந்த பக்கம் இழுக்குனா அந்த பக்கம் இழுத்துட்டீங்க. கொல்ல கூட்டத்துக்காரன்
இல்லை அப்படிதான் இருக்குது. ஸோ இதுதான் அந்த ஃப்ரோசன் லேக்கான வழி. இது வந்து அங்கேருந்து பார்க்குற சின்ன லேக்கு.
நம்ம அது மேலே தான் வந்துட்டு நடந்து வந்தோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரிய ஃபால்ஸ் அங்கே இருக்குது. ஆனால் இப்போ ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆக்சுவலாக இப்போ வந்து ஒன்றும் தெரியாது. இது வந்து அங்கேருந்து பார்க்குற சின்ன ஃபால்ஸு. இதுதான் வந்துட்டு அந்த ஃப்ரோசன் லேக். எப்படி ஃப்ரோஸ் இருக்கு மட்டும். ஆ ப்ரோ, ஆ.